வணக்கம் நண்பர்களே. அவா வெறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்தை நம்ம 5 குறள் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம 6வது குறளுக்கு வந்தோம். 6வது குறள் என்னன்னா, அஞ்சுவது ஓரும் அறனே, ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா. அஞ்சுவது ஓரும் அறனே. அதாவது இப்ப நம்ம பொதுவாகவே சொல்லுவோம், கடவுளுக்கு பயந்து வந்து நம்ம வாழணும். சிலர் சொல்லுவாங்க மனசாட்சிக்கு பயந்து வாழணும் அப்படின்னு சொல்லி, அப்படி வந்து சில ஒரு முக்கியமான ஒரு பெரிய ஒரு விஷயங்களை நாம வந்து அது அவங்களுக்கு அதுகளுக்கு பயந்து நாம வந்து வாழணும். நாம வந்து அஞ்சு ஒரு வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்னு சொன்னான்னா அது வந்து அரணுக்கு அஞ்சி அந்த அஞ்சுவது ஓரும் அரண். அந்த அந்த அறத்திற்கு அந்த அறம் என்ன வழிகாட்டுகிறதோ அந்த வழியில் நாம வந்து என்னைக்கும் தவறிவிடாம அதற்கு பயந்தே வந்து அதையே நம்ம நினைத்து எப்பவும் அந்த மனதுல வந்து அதை வச்சு அது அரண். இந்த அரண் வாழ்க்கையை வந்து நாம மீறிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம வந்து எதையாவது ஒரு பயபக்தியோட ஒரு பயத்தோட நாம பின்பற்றதாக இருந்தா அது வந்து அஞ்சுவதோறும் அரணை. எதுக்காக வந்து இதை வந்து சொல்றாருன்னா, ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா எல்லாம் வந்து இருக்கும். அவன் அஞ்சு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்போம். ஆனா நம்மளை வந்து இந்த அவா வந்து வஞ்சித்து விடும். ஒரு திடீர்னு வந்து ஒரு ஆசை. உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் எல்லாம் வந்துகிட்டு ஒரு கட்டுப்பாடோட நான் இருந்துகிட்டு இருக்கேன். நான் சின்ன வயதுல எல்லாம் வந்துகிட்டு காப்பி குடிக்க மாட்டேன் அப்படின்னு இருப்பேன். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு உண்மையா ஒரு சீரியஸா தான் எல்லாம் வந்து இது பண்ணி பிறகு எப்படியோ அந்த இதை குடிக்க ஆரம்பிச்சிருவேன். அது எதனால, ஏன்? அதுக்கப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த படிப்பு விஷயங்கள்ல இதுல வந்து ஒரு பெரிய மார்க் எடுக்கணும், இதுல இந்த அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் காலையில எழும்பணும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த காலையில எழும்புறதுக்கு நாம வந்து ஒரு சபதம் மேற்கொண்டு, ஆனா அப்படியே காலையில 5 மணிக்கு எழும்பணும், அல்லது 5:30 மணிக்கு இல்ல ஈவன் 6 மணிக்கு எழும்பணும்னாங்க கூட, அப்படியே 6 மணிக்கு அப்படி பார்த்த உடனே என்னை பொறுத்தவரையில ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் உட்காந்துடக்கூடாது. அப்படியே பார்த்தோன்னே மணி 6, ஒரு 6:15 வரைக்கும் கொஞ்சம் தூங்குவோமே அப்படின்னு சொல்லி அந்த அப்பா அதுக்கு இடையில கடைசியில 7 மணிக்கு தான் எழும்புவோம். இப்படியே வந்து வாழ்க்கையில இந்த அவாவினால வந்து வஞ்சிக்கப்பட்டவர்கள் தான் நாம எல்லாரும். அஞ்சுவது தோறும் அறனேங்கிறது கூட ஓரளவுக்கு இருக்கும். ஆனா இந்த வஞ்சிப்பது ஓரும் அவாங்கிறது வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பா வந்துடும். அப்படி அந்த இதை நம்ம விட்டுருவோம். அப்போ இந்த அவா வந்து நம்மளை வஞ்சிக்கக்கூடிய ஒண்ணு. அதனால வந்து நாம இழந்தோம். அப்ப நாம வந்து அது ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நாம வந்து அந்த அறத்திற்கு எப்பவும் நாம வந்து அந்த அற வழியை வந்து அஞ்சு நாம வந்து அஞ்சு எப்பொழுதும் கடைபிடிக்கணும். ஒரு விஷயம் வந்து பெரிய விஷயம் அது. ஒரு சிலருடைய அந்த வைராக்கியங்கள் எல்லாம் வந்து கேள்விப்படும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நான் ஒரு அன்னைக்கு கூட ரஜினிகாந்த் சொல்லும்போது சொன்னாரு, அந்த அந்த உடலை வந்து நாம வந்து வருத்தி அதுக்கு வந்து நாம துன்பம் கொடுத்து இல்லைன்னா பிறகு உடல் நமக்கு துன்பம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப நாம வந்து அதை வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஒரு மனிதன் வந்து அவன் அந்த கட்டுப்பாடோட ஒரு மன உறுதியோட வந்து அவன் வந்து அதை தன்னுடைய மன அவன் செய்கைகளை அவன் வந்து அதை காப்பாற்றணும். அப்படி இருந்தாதான் வந்து இது நாம வந்து இந்த அவாவினால வந்து வஞ்சிக்கப்பட மாட்டான். இப்படி வந்து ஒரு வாழ்க்கையில உள்ள ஒரு சில இதுகளுக்கேயே ரஜினி மாதிரி ஆட்கள்லாம் இவ்வளவு கட்டுப்பாடுகள்லாம் வந்து அவங்க கட்டு காத்திருக்காங்க அப்படின்னா, அதனாலதான் இன்னைக்கு வந்து அவங்க அவ்வளவு பெரிய லெவல்ல இருக்காங்க. இது நமக்கு தெரியல. அது வந்து அப்படி வந்து இருந்தாதான் அந்த லெவல் மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் எந்தெந்த லெவலுக்கெல்லாம் உயர்ந்திருக்காங்களோ அவங்கள எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான். இதை வந்து நீங்க செய்யும் பொழுது அஞ்சுவது தோறும் அறனே, ஒருவனை வஞ்சிப்பது தோறும் அவன். இதுதாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த இது வந்து உங்களுக்கு ஒரு நீங்கள் வந்து ஒரு காரியத்தை நீங்க வந்து நினைத்த காரியத்தை அடைய வேண்டும் என்றால் இந்த ஒரு அஞ்சுவது ஓரும் அரண், நீங்கள் அறநெறிகளுக்கு பயந்து அதை கட்டுப்பட்டு அதை வந்து நீங்க வாழுங்க. எந்த நேரத்துலையும் அதை வந்து கைவிடக்கூடாது. ஏன்னா அத ஒருவனை வஞ்சிப்பது ஓரும் அவா, திடீர்னு ஆசை வந்து உங்களை தாக்கிடும். அப்படி இது வந்து இந்த உலக வாழ்க்கையில வந்து நம்ம பின்பற்றக்கூடிய இந்த ஒண்ணுக்கே எப்படின்னா, வள்ளுவர் சொல்லக்கூடிய இது வந்து இந்த உலக வாழ்க்கையெல்லாம் கடந்து ஒரு மனிதன் வந்து இந்த கட்டுப்பாடுகளை வந்து எல்லா கட்டங்கள்லையும் அவன் வந்து வச்சுக்கிடக்கூடிய ஒரு நிலையை அடையணும் அப்படிங்கும் போது அது வந்து ரொம்ப பெரிய ஒரு நிலை. ஆக இதை வந்து நம்ம கடைப்பிடிக்கிறது அவ்வளவு சாதாரணமான ஒரு விஷயம். சரி நண்பர்களே, அடுத்த நம்ம அடுத்த குறளை பார்ப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி.